கைது செய்து வாகனம் வருது, ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு விபத்து மாரியே இருக்குது. அப்போ இடது கை விபத்தில் அடிபட்டது சரி, வலது கை உடஞ்சி இருக்குது. அப்போ ஜெயிலில் அடிச்சு தான் உடைச்சிருக்காங்க. ஆனால் சங்கர் மட்டும்தான் அப்படி பேசுறேன்னா இல்லை, சங்கரை போன்று நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிட்ட பாலியல் ரீதியான இது பண்ணாருன்றதுன்னு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. கையை உடைக்கிறது, அதுக்கு பிறகு கஞ்சா கேஸ் போட்டு கேவலப்படுத்துறது, இது கீழ்த்தரமான வேலை திமுக அரசு தான் பண்ணும். நீங்க போட்ட காவல்துறை ஒரு கீழ்த்தரமான திட்டம் இது. நிர்வாணமா ஜட்டி கூட இல்லை, சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. அந்த ஜட்டி கூட இல்லாம வச்சு நிர்வாணப்படுத்தி அடிச்சாங்க. அண்ணாங்கட்டி மயிர் ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த வழக்கெல்லாம். சவுக்கா யாரு அப்படின்னு கேக்குது. இதை விட ஒரு கேவலம் வேணுமா?
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் இந்திய தேசிய லீக்கினுடைய தமிழக மாநில தலைவர் தடா ரஹீம் ஐயா வந்திருக்காங்க. வணக்கம்.
வாங்க.
அதாவது வந்து நம்ம பத்திரிகையாளருக்கு என்பது வந்து சமூக அக்கறை பொறுப்புகள் இருக்கு. சவுக் சங்கர் சமூகத்துல வந்து ஒரு அந்தஸ்துல வந்து எல்லாரும் போற்றக்கூடிய அந்த நபர் வந்து ஒரு காவல்துறையை சார்ந்த பெண் அதிகாரிகளை வந்து கொச்சப்படுத்தி பேசியது அது எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க ஒரு உங்க பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் பேசுனது தப்பு தானுங்க. யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க.
இல்ல,
பத்திரிகையாளருக்கு என்பது எத்திக்ஸ் என்பது வந்து பொறுப்புகள் உண்டு. அது ஒரு அதிகாரிக்கு வந்து நேரடியா வந்து அவர் வந்து பிடிக்கலைன்னா அது வேற மாதிரி அவர் வந்து டீல் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு வந்து ஊடகவியாளருக்கு வந்து என்னன்னா, சவுக் சங்கர் வந்த பிறகுதான் வந்து அரசியல்ல வந்து இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து சுதந்திரமா பேசக்கூடிய எல்லாருமே தைரியமா வந்தாங்க. அப்பேற்பட்டவர் வந்து இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வுல வந்து உண்மையில அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா பாய்?
நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா அது தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் தான், அது மாற்று கருத்து இல்லை. அந்த வார்த்தைகளை தவிர்த்துட்டு பேசியிருக்கலாம். கோபம் இருக்கும், காவல்துறை தவறு செய்துன்னா காவல் இல்லை இல்லை, அதாங்க காவல்துறை தவறு செய்யுதுன்னா காவல்துறையை விமர்சனம் பண்ணுவது தவறல்ல இல்லைங்களா?
இல்ல அது பேசக்கூடாதுல்ல.
அதேமாதிரி நீதித்துறை ஆகட்டும், அரசாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் தவறுகள் செய்யும்போது நாம் விமர்சனம் வந்து பொது தளத்தில் வைக்கிறது தவறே இல்லை, என்னுடைய பார்வையிலும் சரி, பொது பார்வையிலும் சரி. அதே நேரத்தில் கொச்சைப்படுத்துவது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது, தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள். அது வந்து என்ன பண்ணுற பேசிட்டாப்புல, அது பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்காக வழக்கு ஒன்று போட்டு அதுக்காக கைது பண்ணி தமிழக அரசு அவனை சிறையில் தள்ளியிருந்தாங்கன்னா நான் வந்து உண்மையிலே வந்து தமிழக அரசே பாராட்டியிருக்கேன். ஏன்னா அதுக்காக கைது பண்ணாங்க, அதுக்காக ஜெயிலில் போட்டாங்க. பட் ஆனால் காரணம் அதுக்காக கைது செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரையிலும் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய ஒரு வன்மமான ஒரு செயல் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அரச பயங்கரவாதம் என்பது. திமுக கடந்த 2 ஆண்டுகளாக பொதுத்தளத்தில் சவுக்கு சங்கர் வந்து பல விஷயங்களை எடுத்து வச்சிருக்காப்புல. அது வந்து ஆதாரம் இருக்கா இல்லையான்றது இல்லை, ஆனால் அதில் அநேகமான விஷயங்கள் வந்து பொது தளத்தில் பேசு பொருளாச்சு. உதாரணத்துக்கு வந்து நம்முடைய செந்தில் பாலாஜி மாளிகை கட்டின விஷயமா இருக்கட்டும், அது வந்து கிரானைட் எந்த நாட்டிலேருந்து வந்தது, கதவு எந்த நாட்டிலேருந்து வந்தது அப்படின்றது அளவுக்கு வந்து பொதுத்தளத்தில் பயங்கரமாக பேசினேன். அதன் பிறகு தான் ஐடி வந்தது, அப்புறம் இடி வந்தது, அதுக்கப்புறம் அவர் வந்து மத்திய அரசு ஒரு அழுத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் அவரை தூக்கி ஜெயிலில் போட்டு இன்ன வரையிலும் ஜெயிலில் தான் இருக்கார். இதுக்கெல்லாம் முழு மூல காரணம் சங்கர் தான்ன்றது. இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை நாம் வந்து சொல்லுவோம். முதல்வருக்கு
இல்ல, மக்களுக்கு அவர் வந்து எடுத்து சொன்னார், அதுல எந்த இது வேணும் சொல்லல.
ஆமாம்,
ஒரு தனி மனிதருடைய ஒழுக்கத்தை பத்தி பேசுறது அதை எப்படி ஏற்றுக்கொள்ளும்?
இல்லை இல்லை, அதான் சொன்னேன் நான், தனி மனித ஒழுக்க பேசியிருக்க கூடாதுன்றாங்க, தவறு தான் அது. ஆனால் அதுக்காக வழக்கு போட்டிருந்தா நம்ம வரவேற்கலாங்க. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரையிலையும் தமிழக அரசை பொறுத்தவரையிலையும் சாக்கு அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தொடர்ந்து பாருங்க, அவர் கைது செய்கிறாரு, கைது செய்து வாகனம் வருது, ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு விபத்து மாரியே இருக்குது. அந்த காரு, ஏன்னா சிசிடிவி எல்லாம் வெளியே வந்துச்சு, கார் வந்து நின்றுட்டு இருக்குது, வா வா வந்துட்டியா வந்துட்டேன் வா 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 வான்னு வந்து மோதுற மாதிரி நடந்திருக்கு. அப்போ அது ஒரு மரண பீதியை ஏற்படுத்துது. அதை தொடர்ந்து நம்ம சங்கருடைய டிரைவரும் இன்னொருத்தரும் அவருடைய கஞ்சா வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி வழக்கில் கைது செய்யும். அது 2 பேருமே கஞ்சா அடிக்கிறது மட்டும் இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, அது டிரைவருக்காக இருக்கட்டும் கூட இருந்த நபருக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் கூட இருந்தவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு கெட்ட பழக்கம் இல்லைங்க, உங்கள்கிட்ட போய் கஞ்சா பிடிச்சேன்னு சொல்லி
அந்த அரை கிலோ கஞ்சா என்பது வந்து பெரிய லெவல் அது கேஸா இருக்காது, நிக்காது.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா அவங்க அடிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தாங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னால் சவுக்கு சங்கர் அடிக்கிறதே இல்லைன்னா அப்புறம் டிரைவர் அடிப்பாருன்னு. டிரைவர் கஞ்சா அடிக்கிற டிரைவர் யாருன்னா கூட வச்சிருப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. ரெண்டாவது, கஞ்சா வாங்குறதுக்காக இங்கேருந்து தேனிக்கு போவாங்களா? முற்றால் கூட ஏன் சென்னையில கிடைக்கல கஞ்சா? இப்படியெல்லாம் கேள்வி வரும். அப்போ அந்த கஞ்சா வழக்கு போட்டாங்க. கஞ்சா வழக்கு போட்டு கோயம்புத்தூர் ஜெயிலில் வச்சாங்க. கோயம்புத்தூர் ஜெயிலில் வைக்கும்போது நான் ரிமாண்ட் பண்ணி கோயம்புத்தூர் ஜெயிலில் வைக்கும்போது கோயம்புத்தூர் ஜெயிலில் 10க்கும் மேற்பட்ட காவலர்கள், சிறைவாளர்களும் சூப்பரண்ட் செந்திலும் சேர்ந்து கடுமையான முறையில் அடித்து தாக்கி கையை உடைச்சிருக்காங்க.
அப்போ இதெல்லாம் பார்த்தா
இல்ல, அது வந்து விபத்துல ஏற்பட்டக்கூடிய அந்த காயம் தான் சொல்லியிருக்காங்க. அந்த விபத்துல ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு.
அதான் நான் சொல்றேன், தமிழக அரசு தொடர்ந்து
ஏன்னா அவர் வந்து அது போல வந்து குடும்ப பத்தி தான் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிச்சயமா அவர் சங்கர் பேசியிருப்பாரு தானே சொல்றாங்க.
பேசிட்டு தானே இருக்காரு.
ம்.
சங்கர் வந்து பேசிட்டு தான் இருக்காரு. நான் என்ன சொல்றேன், தொடர்ந்து தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் சப்பக்கட்டு கட்டி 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 திமுகவும் திமுக ஐடி விங்கும் இந்த வேலை செய்யுது.
ம்.
கூட ஊடால காவல்துறை.
ம்.
நான் சொல்றேன், இடது கையில அடிபட்டது, அந்த எஃப்ஐஆர் பாஸ்போர்ட்ல எழுதிடுறாங்க. அந்த சிறைக்குள்ள போறது பேர் பாஸ்போர்ட்னுவாங்க, பாஸ்போர்ட்ல எழுதிடுவாங்க இடது கையில அடிபட்டு இருக்கு, அப்புறம் வந்து மூக்குல கொஞ்சம் இதுவாயிருக்கு, அதெல்லாம் குறிப்பு எழுதுறாங்க.
ம். ம். ம்.
ஆனா சங்கருக்கு வலது கை உடைச்சிருக்காங்க.
ம்.
அப்போ இடது கை விபத்துல அடிபட்டது சரி, வலது கை உடஞ்சிருக்குது, அப்ப ஜெயில அடிச்சுதான் உடைச்சிருக்காங்க.
ம். ம்.
இது நான் கேட்கிறேன், அங்க இருக்கக்கூடிய மதுரையில இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டு கேட்கிறாரு, ஐயோ நீ இது இதுல போட்டிருக்கிறது பார்த்தா வலது கைன்னு போட்டிருக்க, இடது கை எப்படியா உடையும், அப்ப இடது கையை அடிச்சு உடைச்சிங்களா அப்படின்னு தான் கேட்கிறாரு.
ம். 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 ம்.
அப்ப அதிலே காவல்துறையும் சரி சிறைத்துறையும் சரி மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
உடைச்சது நீ வந்து வலது கை உடைச்சிருந்தா பரவாயில்ல, நீ உடைக்கணுன்றது இல்லை, நீ அடிக்கிற அந்த அடி தாக்குதல் தொடுக்கிற.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சங்கருக்கு நடந்து நம்ம சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க கூட ஒரு ஊடகவியலாளர்.
இல்ல, நிச்சயமா அது வந்து நாங்க சந்தோஷப்படல. ஆனா இது வந்து கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை அவர் போய் சிக்கல்ல மாட்டிட்டாருன்னு சொல்லிட்டு வேதனை இருக்கு.
இல்ல இல்ல, இப்போ இன்னைக்கு சங்கருக்கு நடந்து நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், நாளைக்கு எனக்கு நடக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தவறு செய்தாருன்னா சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிப்பதுதான் மரபு.
இல்ல, அது வந்து பொறுப்பற்ற பேச்சுனாலதான் அவர் மாட்டிக்கிட்டாருன்னு வருது.
இல்ல இல்ல, நான் பொறுப்பற்ற பேச்சு தான் அது, உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டிய பேச்சு தான். அந்த பேச்சை நம்ம welcome பண்ணல, அந்த பேச்சு பேசுனது சரின்னு சொல்லி வாதிக்கல. ஆனா சங்கர் மட்டும்தான் அப்படி பேசுறான்னா இல்ல, சங்கரை போன்று நிறைய பேர் பேசியிருக்காங்க. காவல்துறையில அப்படியெல்லாம் நடக்கவும் இல்லை, நடக்குது. இவரு ராஜேஷ் தாஸ் எந்த வழக்கில் அவருக்கு தண்டனை பெற்றிருக்காரு? ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கிட்ட பாலியல் ரீதியான இது பண்ணாருன்றதுன்னு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே முருகன்
ஐபிஎஸ்.
ஐபிஎஸ் அவர் மீது இந்த வழக்கு பாய்ஞ்சதா இல்லையா? ஜெயலட்சுமின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு பெண்.
ம்.
எனக்கு எத்தனை போலீஸ் காவலர்கள்கிட்ட எனக்கு தொடர்பு ஒரு காலத்துல அது மிக தலைப்பு செய்தியா, அதை நீங்கெல்லாம் தலைப்பு செய்தி எழுதியிருப்பீங்க, ஞாபகம் இருக்கும்.
ஆமா ஆமா, அது பரபரப்பா பேசப்பட்டது. ஆமா, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
காவல்துறையில இதெல்லாம் நடக்குது சகஜம். பட் சங்கர் பேசின தோணி அது குறிப்பிட்ட ஒரு அதிகாரியை பேரை பயன்படுத்தி, அதாவது ஏடிஜிபி அருண் உளவுத்துறை,
ம். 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 இல்ல, அது அவரை பத்தி தனிமுறை முறையில அவர் விமர்சனம் பண்ணியிருந்தா கூட அது வந்து பெரிய ஒரு பெண் காவலர்களை வைத்து பேசுவது தான் வந்து.
இல்ல இல்ல அதான் சொல்றேன், அது தவறுங்க. அதான் பெரிய தவறு அது. அது ஏன்னு சொன்னா, இப்ப நீ வந்து பேசிட்ட, அதாவது ஏடிஜிபி அருண் வச்சு நீ பேசிட்ட, அவருடைய குடும்பத்தார் அந்த பார்த்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு அவங்க வேதனைக்குள்ளாவாங்க.
ம். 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 ஆமா, நிச்சயமா.
ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஒரு விஷயம், நம்ம மணி அண்ணன் இருக்கார்ல, நெற்றிக்கண் மணி அண்ணன், அவர் வந்து ஒரு டிசியை பத்தி எழுதிட்டார் புத்தகத்துல.
ம். ஆமா ஆமா, நெற்றிக்கண் மணி. ஆமா ஆமா.
அவர் அந்த டிசியுடைய மனைவி வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க அந்த பத்திரிகையை வந்து அவங்களுடைய கொலிக்கு கூட இருக்கிறவங்க யாரையாவது காமிச்சிட்டு,
இதே டிசி தான், இதே
அப்போ கொல்லிக்கு எடுத்து காமிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு கூட இருக்கிறவங்க கேள்வி பண்ணாங்கன்றதுக்காக அந்த பெண், அதாவது அந்த டிசி உடைய மனைவி வந்து இது பாய்சன் சாப்பிட்டாங்க.
கண்டிப்பா ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? பாய்சன் சாப்பிட்டாங்க. அந்த பாய்சன் சாப்பிட்டாங்கன்றதுக்காக அப்போ டிசி வந்து கொதிச்சு போய் மணி சார் வந்து எங்க மணி என்னன்னு அவரு பாண்டிச்சேரிக்கு போய் அவர் பொண்ணு இல்ல மனைவியை கூட்டிட்டு மகளை கூட்டிட்டு வரும்போது ஈசிஆர்ல வந்து தூக்கிட்டாங்க.
திருப்பி ஒரு ஈஸியா இருக்கும். மகள் கூட்டு வரும்போது ஆமா, இது தெரியும், ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்குங்களா? அந்த நேரத்துல நான் சிறையில இருக்கேன்.
ம்
அப்ப மணியண்ணையும் இதே மாதிரி சிறையில வந்து செட்டப் பண்றாங்க, கையை உடைக்கணும் காலை உடைக்கணும்னு.
ம்
அப்போ சூப்பரண்ட் வந்து கொஞ்சம் நல்ல நபர்.
ம்
அவர் என்ன பண்றாரு, ரஹீம் இதே மாதிரி இப்படி ஒரு திட்டம் காவல்துறை போட்டிருக்காங்க, இவங்க யாராவது ஜெயிலர் கீழே பிடிச்சி ஒரு 4 வார்டர் பண்ணி எதனா பண்ணிட்டு போறாங்க, நீ இதை எப்படி பண்றது பண்ணு.
ம் ம்
நான் மணியண்ணனை அப்படியே பேக்கப் பண்ணி நான் இருக்கிற இடத்துல உட்கார வச்சிருந்தேன்.
ம்
அந்த மாதிரி இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு ஆள் இல்லை, அதனாலதான் கை உடைச்சிருக்காங்க.
ம் புரியுது புரியுது.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா நீங்க அந்த நெற்றிகன் மணி ஆசிரியர் மணியண்ணனுடைய அந்த இது வந்து உங்களுக்கு தெரியும், அதனாலதான் விளக்கி சொல்றேன் நான்.
கண்டிப்பா.
இது எந்த
அதாவது அவர் மகள் மேல வந்து பொய் கேஸ் போட்டது, அவர் குடும்பத்தையே வந்து
ஏன்னா அந்த ஆத்திர உச்சத்துக்கு போயிடுச்சு.
ஆமா.
அப்போ இது போன்ற வார்த்தைகள் வந்து சங்கர் தவிர்த்திருக்கணும். அது சாதாரணமான வார்த்தைகள் இல்லை.
ம்
நம்ம அதை ஆனா அதுக்காக கைது செஞ்சு சிறையில போட்டிருந்தா வரவேற்றிருப்போங்க. பட் அதுக்காக மட்டும் கைது செஞ்சு சிறைக்கு போட்ட மாதிரி தெரியல.
ம் ம்
தொடர்ந்து திமுக அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை தோல் உரிச்சி காட்டினார் இல்ல, அதுக்கு பழி வாங்கும் நடவடிக்கை தான் நடக்குது. ஏன்னா அதுக்காக தான் கஞ்சா கேஸ் போட்டது.
எப்பவுமே காத்துட்டு இருப்பாங்களே. இல்ல இல்ல, எப்பவுமே காத்துட்டு இருப்பாங்களே. அரசு விமர்சனம் பண்ணும்போது டைரக்டா நம்ம இது பண்ணதான் அவர் பெரிய ஆள் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப சிக்குவார்னு காத்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலை அவர் போய் சிக்கிக்கிட்டாரு.
அது பண்ணக்கூடாது இல்லையா? நீங்க வந்து திராவிட மாடல் அரசு என்னென்னவோ சொல்லிக்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பா.
நீங்க திராவிட மாடல் அரசு, அந்த அரசு, இந்த அரசு, நீதியான அரசு, நிலையான அரசு, சாதனை அரசு இப்படியே சொல்லிக்கிறீங்க. அப்ப சாதனை அரசு, நிலையான அரசு, நீதியான அரசு, திராவிட மாடல் அரசுல இப்படி கீழ்த்தரமா செயல்படுவாங்களா? சரி, அடிச்சிங்க. அது பிறகு கஞ்சா வழக்கு.
ம்.
அதன் பிறகு என்ன பண்றீங்க? அவருடைய அலுவலகமும் வீடும் பூட்டி இருக்கு. அவங்க அம்மா மட்டும்தான், சங்கர அம்மா சங்கர் ஜெயில்
அவங்களும் வந்து நீதிமன்றத்துக்கு அந்த தாயாரும் போய் கேட்டிருக்காங்க.
இல்லை, நானும் சொல்றேன், சங்கர அம்மா மட்டும்தான் வீட்டுல இருக்காங்க, இல்லை வேற யாரும் இல்லை.
ம் ம் ம்
அப்போ சங்கர் ஜெயிலுக்கு போயிட்டாப்புல, அவங்க அம்மா வந்து மகள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், புரியுதுங்களா?
ம் ம் ம்
மகள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அந்த வீடை உடைச்சி பூட்டி உள்ள போறீங்க.
ம்
அதே மாதிரி ஆபீஸ் பூட்டி இருந்தது.
ம்
சங்கர் அரெஸ்ட் ஆனோடனே பசங்க பயந்து ஓடிட்டாங்க.
ம்
ஏற்கனவே 2 பேரை கைது பண்ணி மிரட்டிட்டீங்க.
ம்
சில பேர் பயந்து மிரண்டு ஓடிட்டாங்க. அப்போ ஆபீஸ் பூட்டி இருக்கு, ரெண்டுத்தையும் நீங்க உடைக்கிறீங்க.
ம். இல்ல, அவரு காவல்துறை அதிகாரிகள் மட்டும் போலல்ல, உங்களுக்கு வந்து வருவாய்த்துறையில இருந்து அதிகாரிகள் போயிருக்காங்களே.
காவல்துறை மட்டும் இல்லை, வருவாய்த்துறை, நானும் சொல்றேன், காவல்துறை மட்டும் இல்லை, வருவாய்த்துறையும் போயிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
அது எப்படி நம்ம காவல்துறை மட்டும்?
ஆனா உள்ள போய் சோதனை பண்றாங்கன்னு சொல்லும்போது வருவாய்த்துறை அதிகாரி வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதரா? அவரும் கன்றாவி தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர் தானே அவரும், புரியுதுங்களா?
ம். ஆமா.
அவர் வந்து போலீஸ் என்ன சொல்லுது சரின்னு சொல்லிட்டு போவாரு.
ம்
ஏங்க ஒருத்தனை கை உடைக்கிறாங்க, மருத்துவமனைக்கு கூட்டு போறாங்க, கட்டுப்போடு 5 பேர் 6 பேர் கை ஒடிச்சு கூட்டு போறாங்க மருத்துவமனைக்கு, கட்டுப்போடுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
டாக்டர் என்ன ஏதுன்னு கேட்காம கட்டு போட்டு அனுப்புறாங்க இல்லையா?
நிச்சயமா.
இது நான் போட மாட்டேன் கட்டு, கை உடைஞ்சிருக்கு, அதுவும் ஒரே மாதிரி 5 பேருக்கு உடைஞ்சிருக்கு, இது வன்முறை, நீங்க வந்து அடிச்சு உடைச்சிருக்கீங்க இந்த கையை, நான் இதை போட மாட்டேன்னு எந்த டாக்டராச்சும் சொல்லியிருக்கானா?
ம். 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 இல்ல, இது தொடர்ந்து திமுக அரசு மட்டும் சொல்ல முடியாது. சென்ற முறை இந்த அதிமுக அரசு கூட பிரஸ்டபடி அன்பழகன் மேல வந்து குண்டாஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து தொடர்ந்து இது
நீங்க குண்டாஸ் போடுங்க, ஒரு கேஸ் போடுங்க, 2 கேஸ் போடுங்க, இதே மாரி வந்து நீங்க அடிச்சு கையை உடைக்கிறது, அதுக்கு பிறகு கஞ்சா கேஸ் போட்டு கேவலப்படுத்துறது, இது கீழ்த்தரமான வேலை திமுக அரசு தான் பண்ணும்.
ம். ம்.
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, கரெக்டு.
ம். ம். ம்.
கடந்த அதிமுக ஆட்சியில் நம்ம அவர் அன்பழகன் மீது செய்தி எல்லாமே குண்டாஸ் போட்டாங்க, அதெல்லாம் நியாயம், அது புரியுதுங்களா?
ஆமா, அன்பழகன் குண்டாஸ் போட்டாங்க. ம். ம்.
குண்டாஸ் போட்டாங்க, அது வந்து அரசு வந்து ஒருத்தரை கைது பண்ணி வெளியே வராத அளவுக்கு தடுப்பு காவல் தானே, குண்டாஸ் கிண்டாஸ் எல்லாம் தடுப்பு காவல் தானே, அது போடுறது.
ம். நிச்சயமா. ஆமா,
அது நாங்கள் வழக்கறிஞராவது நீதிமன்றமாவது நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்குவோம்.
வந்துட்டாரு, அவர் வந்துட்டாரு.
பட் இது நாள் வரையிலும் சவுக்கு சங்கர் மீது நீங்க சுமத்தி இது பண்ணியிருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு பயங்கரவாதத்தை நீங்க வந்து புகுத்திருக்கீங்க, அவர் கையை உடைச்சிருக்கீங்க, மிரட்டல், ஏற்கனவே ஒரு விபத்து மாரி நடத்தி அவருக்கு ஒரு மரண பீதி ஏற்படுத்திருக்கீங்க.
ம். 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 இல்ல, அது வந்து என்னன்னா அந்த விபத்து வந்து திட்டமிட்டு பண்ணல, அது எதார்த்தமா நடந்ததுன்னு சொல்றாங்க.
அப்படிதான் காவல்துறை சொல்லுங்க. காவல்துறை பத்தி இன்னைக்கு என்ன தாங்க நான் பாக்குறேன். எனக்கு 35 வருஷம் காவல்துறையினுடைய முழு விவரம் 35 வருஷமா நான் அவங்க கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம ம்.
பல வழக்குகள், பல விஷயங்கள்.
ம்.
அவங்க காவல்துறை எந்த விஷயத்துக்கு எப்படி மூவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
இது வந்து எப்படின்னா சாகடிக்கணுன்றது இல்லை, இது அரசியல், இது வந்து ஒரு மரண பீதியை கொடுக்கணும்.
ம்.
அவன் ஆத்திரம், அந்த மரண பீதியை கொடுக்கணும்.
மன ரீதியா வந்து அவர் வந்து பாதிக்கும்.
அதை உடைங்க, அதை கொடுத்தீங்க.
ம்.
அடுத்து கஞ்சா கேஸு, அந்த கஞ்சா கேஸ் இல்ல, கஞ்சா கேஸ் போட்டு இப்ப சோதனை பண்றீங்க.
ம். இல்ல, அடுத்த கட்ட நகர்வு எப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க இங்க சொல்றீங்க இப்போ வந்து யாரு போலீஸ் கூட இவங்களும் வந்தாங்க,
ம். ம். ஆமா, வருவாய்த்துறை அதிகாரி.
வருவாய்த்துறை அதிகாரியும் காவல், அதாவது அரசினுடைய ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் தான்.
ம்.
எப்படி நீதிபதிகள், எப்படி மருத்துவத்துறை, எப்படி சிறைத்துறை, அதே மாதிரி ஒரு துறை தான் வருவாய்த்துறை.
நிச்சயம். ஆமா.
அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
அரசு சொல்லும்போது கேட்காம இருக்க மாட்டாங்க, சரின்னு விடுவாங்க.
ம்.
அதே நேரத்துல நான் அவங்க பாருங்க, கஞ்சா போகும்போது கஞ்சாவை எடுத்துட்டு போனாங்க.
ம்.
கை வெறுங்கையில் தான், வெறுங்கையில போனா ஒரு அரை கிலோ மடிச்சு காலுக்குள்ள மடிச்சு ஒரு கட்டிட்டு போனா, பனியனுக்குள்ள ஒரு அரை கிலோ மடிச்சு எடுத்துட்டு போனா, எடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
எடுத்துட்டு போய் வெளியே வரும்போது கஞ்சா வச்சிருந்தார்.
ம்.
எதுக்குன்னா அந்த வீடு சீல் வைக்கணும்.
ம். ம். அந்த அலுவலகம் சீல் வைக்கணும்.
அடுத்தது அவனுடைய அலுவலகம் சீல் வைக்கணும்.
ம்.
இதுக்காக போட்ட காவல்துறை ஒரு கீழ்த்தரமான திட்டம் இது.
ம்.
ஏங்க யாராவது அடிக்கிறேன், அடிக்க
காவல்துறை என்பது அரசின் ஏவல் துறைன்னு சொல்றீங்க.
காவல்துறை மட்டும் செய்யல, இது அரசும் சேர்ந்து செய்யுது.
ம். ம்.
இது அரசும் செய்யாம இருந்திருந்தா இந்நேரம் ஒரு ஃபெமிலியரான நபரை ஒரு சிறையில கையை உடைச்சிருக்காங்க, ஒரு சிறை கண்காணிப்பாளர் கையை உடைச்சிருக்காருன்னா அரசு வந்து அவரை உடனே நம்ம பதவி நீக்கமே செய்யணும் இல்லை, ஒரு சஸ்பென்ஸாக பண்ணணும் இல்லையா, நீ எப்படி கையை உடைச்ச அப்படின்னு.
ம். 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 ம்.
அரசுக்கு தொடர்பு இல்லைன்னா இப்ப அரசு வந்து மெத்தன போக்கு அமைதியா இருக்குன்னு சொன்னா இப்ப அரசு, காவல்துறை, சிறைத்துறை எல்லாம் சேர்ந்து தான் செய்யுது.
ம். ம். ம்.
இதே மாதிரி தான் 1999 எங்களுக்கு இப்படி நடந்தது.
ம்.
100 நாள் 3 மாசம் எங்களை சிறையில டெய்லி அடிப்பாங்க, பூட்டுவாங்க, டெய்லி அடிப்பாங்க, பூட்டுவாங்க.
ம்.
நீதிமன்றம் கூட்டு போக மாட்டாங்க, வழக்கறிஞர் வந்து பார்க்க முடியாது, நீ நேர்காணல் வீட்டுல வந்து யாரும் மனு பார்க்க முடியாது.
ம். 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 மனு போட்டு பார்க்க முடியாது.
3 மாசம்
ம். மனு பாட்டு பார்க்க முடியாது.
வரமாட்டாங்க.
ம்.
99ல 3 மாசம் நாங்க அப்படி இருந்தோம், 100 நாள் கரெக்டா.
ம். ம்.
அந்த நேரத்திலையும் பாஜக மத்தியில பாஜக, மாநிலத்தில் திமுக ஆட்சி, சாட்சாத் உங்க ஆட்சி தான்,
ம். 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 நம்ம ஆட்சின்னு சொல்லுங்க.
திமுக ஆட்சி இல்ல, திமுக ஆட்சி.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய விஷயத்துல அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக நான் வந்து தொடர்ந்து களமாடுற காரணம்னா, அன்னைக்கு நாங்க பாதிக்கப்படும் போது யாரும் குரல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ம். ம். ம்.
இருந்த முஸ்லீம் அமைப்புகளும் கருணாநிதி என்ன பண்றாரு, பக்கத்துல உட்கார வச்சு கம்முன்னு இரு, நான் அடிக்கிறேன் நீ வேடிக்கை பாருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாரு.
ம். ம்.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
நாங்க அந்த அளவுக்கு 3 மாசம் எந்த அளவுக்கு மன ரீதியான உளைச்சலுக்கு ஆளாயிருப்போம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
நிச்சயமா.
தினந்தோறும் அடிக்க துவைக்கிறது ஒவ்வொரு நாளும் எப்படி ஆயிருக்கும் பாருங்க.
ம்.
நிர்வாணமா ஜட்டி கூட இல்லை, சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு.
ம்.
அந்த ஜட்டி கூட இல்லாம வச்சு நிர்வாணப்படுத்தி அடிச்சாங்க.
ம்.
ஏன்னா இந்த திமுக அரசை பொறுத்தவரையிலையும் அடக்குமுறையில உச்சத்துக்கு போகும்.
ம்.
அதனுடைய ஒரு எதிரில் தான் இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு பண்றாங்கன்னு போது அந்த சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நான் வந்து இன்னைக்கு நிக்கிறேன்.
ம்.
ஏன் நிக்கிறேன்?
ம்.
இது வந்து திமுக
சில விஷயங்கள் வந்து உண்மைக்கு புறமான செய்திகள் வந்து மக்கள் மத்தியில வரும்போது யாரா இருந்தாலும் வந்து பொறுத்திருந்து பார்ப்பாங்களா? இது எந்த அரசா இருந்தாலும் சரி.
இல்ல.
நீங்க கூட வந்து ஒரு முதலமைச்சரா இருக்கீங்க, ரஹீம் பாய் வந்து முதலமைச்சர், உங்களை பத்தி வந்து அவதூறான செய்திகள், ஆதாரமற்ற செய்திகள் வந்து போட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
நீங்க நான் என்ன சொல்றேன், சும்மா இருக்க மாட்டேன்னா. அப்போ ஒரு அரசுக்கு எதிராக ஆதாரமற்ற ஒரு கேளுங்க, சரி, ஒரு அரசுக்கு எதிராக ஆதாரமற்ற செய்தி இன்னைக்கு யார் பண்ணல?
ஆதாரமற்ற செய்தி தான் அரசுக்கு.
ஒரு எதிர்கட்சி இருக்கும்போது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஆதாரமே இல்லைன்னா கூட குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, வைக்கிறாங்களா இல்லையா?
குற்றச்சாட்டு என்பதுல
அதே மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்குது, நீ அதை பண்ண, நீ இதை பண்ண, அப்ப உடனே நீ ஆதாரம் காட்டு, நீ ஆதாரம் காட்டு, நான் உன்னை கேஸ்ல போடுறேன், நான் உன்னை கேஸ்ல போடுறேன், யாருன்னா சண்டை போட்டு இருக்காங்களா?
ம். ம்.
அதாவது ஒரு 10 விஷயங்கள் பொது விஷயங்கள் எடுத்து பொதுமக்கள் மத்தியில கொண்டு போகும்போது அது 2-3 நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே இருக்காது.
ம்.
ஆனா மற்ற மெயின் பாயிண்ட் இருக்கதானே செய்யும்.
நிச்சயமா.
அப்படி எதுவுமே எடுத்தாலும் நம்ம ஆதாரத்தோட அது இதுவோட தான் இருக்கணும்னு சொன்னா பொது சேவை நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
கண்டிப்பா. சரி, சவுக்கு சங்கருடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இப்ப சவுக்கு சங்கர் மட்டும் இல்லைங்க, சுமாரா உங்களுக்கு தெரியும், ஒரு அதான் சொல்றேன், ஒரு 20 ஒரு 30 ஆண்டுகளா தொடர்ந்து இப்ப சவுக்கு சங்கராஜன் ஏதோ ஒரு போலீஸ் இதுல வந்து கிளார்க்கா இருந்தாரு, வெளியே வந்தாரு, அவரு மீடியா ஒண்ணு ஆரம்பிச்சாரு, அவரு போறாரு.
அவங்க ம். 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 இப்ப இவரு ரெட் பீஸ் உடைய பெலிக்ஸ் வந்து அரெஸ்ட். ம். ம். ம்.
ஆனா பிளிக்ஸ் ஜெரால்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெட்பிக்ஸ் உடைய ஓனரு, அவரு NDTV உட்பட எத்தனை ஊடகங்களையும் பணியாற்றிய அனுபவம், மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட்.
ம். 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 நிறைய ஊடகங்கள்ல பணியாற்றிய அனுபவம் மிக்கவர். ஆமா.
இன்னைக்கு அவரே அசால்ட்டா தூக்கி கைது பண்றாங்க.
ம்.
எந்த ஊடகவியலாளர் கண்டிச்சிருக்கீங்க?
ம்.
எந்த ஊடகவியலாளர் கண்டிச்சிருக்கீங்க?
இல்ல, ஒரே இல்ல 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 அது என்னன்னா ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை ஊடகவாளர் சங்கங்கள் உட்பட்ட நாங்களும் எதுக்காக இருக்கும்னா, இந்த பெண்ணை இழிவுபடுத்த அந்த ஒரு அதுதான் வந்து அதுக்கு ஆதரவா நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம தெரிவிக்கல.
ஊடகத்துறையில யார் கண்டிச்சிருக்கீங்க? நீங்க அந்த பெண்ணை இழிவுபடுத்துறதுக்காக கைது பண்றதுக்காக நீங்க வந்து ஆதரிக்காதீங்க. கைது பண்ணது சரி,
ம். ம்.
இல்ல மேற்கொண்டு விசாரணை
புரியுதுங்களா? அதே நேரத்துல நீங்க நடத்தக்கூடிய அரசு பயங்கரவாதம் இருக்கு பாத்தீங்களா?
அது யாதார் அது அரசு பயங்கரவாதம் என்பது வெளிப்படையே தெரிஞ்சுக்கிறது.
அப்படி இப்ப நீங்க ஒரு இன்டர்வியூ நடத்துறீங்க, என்னுடைய கருத்து, என்னுடைய வேதனைகள், என்னுடைய அழுகுரல் அரசுக்கு எதிராகவோ காவல்துறைக்கு எதிராகவோ அது எந்த துறைக்கு எதிராகவோ நான் பேசுறேன்.
ம் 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 ம்
நீங்க வந்து என்ன பண்றீங்க, என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நான் பேசுறேன், அதுக்கு நீங்க குற்றவாளி ஆவீங்களா?
ம் ஆமா. ம்.
குற்றவாளி ஆக முடியுமா உங்களை?
குற்றவாளியை சேர்த்துடுறாங்க, சேர்க்கப்பட்டது.
அது எவ்வளவு பெரிய தவறு, எவ்வளவு ஒரு தவறான முன் உதாரணம் அது.
ஆமா, தவறுதான். கண்டிப்பா கண்டிப்பா.
நான் வந்து வேதனைங்க, நான் கஷ்டப்பட்டிருக்கேன், நான் பேசிடுறேன், என்னை குற்றவாளி ஆக்குறது சட்டத்துக்கு உட்பட்ட செயலா இருந்தாலும் நீங்க வந்து என்கிட்ட வந்து என்னுடைய வேதனைகளை பொதுத்தளத்துல கொண்டு போறீங்கன்றதுக்காக உங்களையும் குற்றவாளி ஆக்கணும்னு சொன்னா அப்ப இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு கொடூரங்க.
ம். கேள்வி கேட்பதும் குற்றம். ம். நிச்சயமா கண்டிப்பா அந்த கருத்து சுதந்திரத்தை பறிப்பதுக்கான ஒரு நீங்க சொல்வது போல இருக்கு. ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, இதனுடைய அடுத்த கட்டமா வந்து இந்த வழக்கு நீங்க எப்படி போகும்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க அனுபவத்துல?
இது மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி மயிர் ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த வழக்கெல்லாம்.
ம்
இப்போ சவுக்கு சங்கருக்கு அதுக்குதான் 50 கேஸ் போடுறது, மாவட்டத்துக்கு ஒரு கேஸ் போடுவாங்க, கடைசியா ஹைகோர்ட்ல எடுத்துன்னு போய் கோர்ஸ் பெட்டிஷன் போடுவாங்க.
ம் ம் ம்
அவன் வாங்கி படிச்சுட்டு, ஏண்டா குற்றம் ஒண்ணுதான், நீ மாவட்டத்துக்கு ஒரு வழக்கு போட்டு அவன் எப்படா வந்து கேஸ் நடத்த முடியும் போடான்னு சொல்லிட்டு ஒரே கேஸ் ஆக்கி கொடுப்பான்.
ம். ஒரே கேஸ். ம்.
புரியுதுங்களா? இதுதான் நடக்கும்.
ஒண்ணுமே இல்லாம வெளியில வந்துருவாரு.
இன்னைக்கு பரபரப்பா என்னன்னு சொன்னா இந்த கோர்ட்டு அந்த கோர்ட்டு, அதோ மன ரீதியா மன உளைச்சலாக்கி பயத்தையும் பீதியும் என்ன ஆகும். இப்ப நீங்க கேக்குறீங்களா என்ன ஆகும் இது?
ம் ம்
ஒரு நீங்க எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா ஊடக துறையிலேயே இருந்துட்டு என்ன ஆகும் இதுன்னு கேக்குறீங்களா?
ம் ம்.
அப்ப பாமர மக்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க குடும்பத்தார் என்ன நினைப்பாங்க, அவங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் என்ன நினைப்பாங்க, சங்கரே வரமாட்டானா, பிளிக்ஸே வரமாட்டாரா வெளியே அப்படிதான் நினைப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம். ஈஸியா ஈஸியா வெளியில வந்துருவாருன்றீங்க.
என்ன கொலை கேஸா, குண்டடிப்பு கேஸா? அதான் சொல்றேங்க, இது லெப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு போறாங்க. அதுக்காக தான் இவ்வளவு ஃபிட்டிங்கும். அது திமுக அரசுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும்.
ஓகே. ம்
அதுக்குதான் இந்த கஞ்சா கேஸ் அந்த கேஸ்ன்னு போட்டு ஒரு மன உளைச்சல் மட்டும் இல்லை, ஒரு அசிங்கப்படுத்தணும் பொதுத்தளத்துல.
ம்
அது மட்டும் இல்லை, இன்னொரு செட்டிங் பண்றாங்க பாருங்க.
ம் ம்.
ஐயோ, சங்கர் எங்கெங்க போறாங்களோ அங்கங்க 10 10 பொம்பளைங்க போயிட்டு சங்கருக்கு எதிராக தொடப்பு கட்ட, சங்கருக்கு எதிராக செருப்பு, இதெல்லாம்
ஆமா, அதுல ஆமா, அது வந்து பெரிய உண்மையில வந்து கேலி கூத்தா தான் ஆயிடுச்சு ஒரு அம்மா.
நேற்று சென்னைக்கு கொண்டு வந்தாங்க. நானும் தான் கோர்ட்டு, எந்த கோர்ட்டு, எக்மூர் கோட்டா அந்த கோட்டான்னு சுத்திட்டு இருக்கேன்.
எக்மோர்.
எங்க எப்போ வந்தான் எப்போ கூட்டு போனாங்கன்னு தெரியல. நான் கடைசியிலும் பார்க்க முடியல, எப்படியாவது பார்க்கணும்னு நினைச்சேன்.
ம் ம் ம்
ஆனா அந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் கரெக்டா தெரியுதுன்னா அப்ப அந்த பொம்பளைங்களை கூட்டு வர்றது யாரு?
ம் ம்.
புரியுங்களா சார்?
புரியுது.
மதுரைக்கு போனா அந்த டைமிங்ல அந்த பொம்பளைங்க வந்து இறங்குறாங்களாம்.
ம்
கோயம்புத்தூர் போனா டைமுக்கு வந்து அந்த பொம்பளைங்க இறங்குறாங்களாம்.
ம் ம்
இங்க அங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து எப்ப எடுத்தாங்க, எங்க எப்போ சென்னைக்கு கொண்டு வந்தா, எப்ப எடுத்துன்னு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணா யாருக்குமே தெரியாது.
ம்
ஆனா அந்த பொம்பளைங்க மட்டும் கரெக்டா தெரியுமா?
ம் ம்.
அப்ப இது யார் கொண்டு வந்திருப்பான்?
இதுக்கு பின்னாடி வந்து காவல்துறையும் அரசும் இருக்குது.
காவல்துறையும் தமிழக அரசும் சேர்ந்து செய்யற நாடகங்கள்.
ம்
அதுல அந்த இன்டர்வியூ ஒரு உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்கிறாரு, ஏமா எதுக்குமா வந்தீங்க?
ம்.
எனக்கு தெரியல. ஒரு பொம்பளை, இன்னொரு பொம்பளை, இன்னொரு பொம்பளை, நீ எதுக்குமா வந்த?
தெரியும், சங்கர் யாருன்னு தெரியாது.
போராட வந்தியா சவுக்குக்கு எதிரா? சவுக்கா யாரு அப்படின்னு கேக்குது. இதை விட ஒரு கேவலம் வேணுமா? அதே மாதிரி டைமிங் சொல்லிட்டோம், 10 மணிக்கு சவுக்கு சங்கர் வராரு கோர்ட்டுக்கு, ரஹீம் பாய் என்கிட்ட சொல்லட்டும், 10 இல்ல 50 பொம்பளைங்களை கூப்பிட்டு வரேன், சவுக்கு சங்கர் வாழ்க சவுக்கு சங்கர் வாழ்கன்னு சொல்றதுக்கு முடியாதா?
ம். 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 கண்டிப்பா முடியும்.
ஒவ்வொரு கோர்ட்லயும் 100 பேர் 500 பெண்களை நிப்பாட்ட முடியும் என்னால.
ம்.
இதெல்லாம் ஒரு கேவலமான தேர்ட் கிரேட் இதுங்க. இதெல்லாம் காவல்துறை செய்யுதும் தமிழக அரசு செய்யுதும்.
ம். ம்.
நீ அவனை தவறு செஞ்சனா அவனை வழக்கு போட்டு தூக்கி போடு, அவ்வளவுதான்.
இல்ல, இது வந்து காவல்துறை கண்டிப்பா.
இப்ப பிலிக்ஸ டெல்லியில போய் கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அவர் மீது ஒரு வழக்கு இருக்கு. உடனே அவர் ஏபி போடுறாரு, முன்ஜாமீன் போடுறாரு.
ம். ஆமா.
முன்ஜாமீனுக்கு நீதிபதி என்ன பண்றாரு? முன்ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, கொடுக்குறேன்னு சொல்ல தள்ளி வைக்கிறாரு.
ம்.
அவருடைய கருத்தை சொல்றாரு.
கண்டிப்பா.
அது கருத்து என்ன சொல்றாரு?
ம்.
அதாவது பேசுறவங்க மட்டும் இல்ல, அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களையும் குற்றவாளி ஆக்குறது தவறு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
முன்ஜாமீன் தள்ளுபடி பண்ணல. நாளைக்கு திங்கக்கிழமை வருது, திங்கக்கிழமை முன்ஜாமீன் வந்துருமோ அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ண டெல்லிக்கு போறான்.
ஆமா. ம். முன்கூட்டியே அவரு.
எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் காவல்துறை டெல்லிக்கு போய் ஒருத்தனை பிடிச்சி கூப்பிட்டு வந்தாங்க. அது யாருன்னா சங்கராச்சாரியர், ஞாபகம் இருக்கா?
ம். ம். தெரியும் அந்த கொலை.
சங்கர்ராமன் கொலை கேஸ்ல ஜெயலலிதா ஸ்பெஷல் டீம் போட்டு டெல்லிக்கு போய் சங்கராச்சாரியை கூப்பிட்டு வந்தாங்க.
ஆமா, டெல்லியில போய் கூட்டது. ஆமா ஆமா.
அதாவது கொலை கேஸு, இது ஒரு குப்பை கேஸு.
ம். கண்டிப்பா.
அப்போ ஒரு ஊடகவியலாளர் நடத்துறாங்க. இன்ன வரையிலையும் கருத்து சுதந்திரம், அந்த இது உரிமை, இந்த உரிமைன்னு பேசுற எந்த நபர்களும் முன் வந்து கண்டிக்கிறது கூட தயார்.
ம். ம். நிச்சயமா பாய். அதாவது வந்து ஊடகவியலாளருக்கு வந்து பொறுப்புகள் உண்டு. சில சமயங்களை வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து இந்த அரசுடைய எல்லா குறைகளும் மக்களுக்கு எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கு வந்து பொறுப்பற்ற செயலால் இது போல வந்து சிக்கிக்கொள்வது வேதனைக்குரிய விஷயம்தான். நிச்சயமா பார்ப்போம். ஊடகவியலாளருடைய அந்த கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டதை நீங்க ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க. இது நிச்சயமா உண்மையான நிலவரப்படி குரல் கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். நன்றி.
நன்றி.